எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு எதை பற்றியதுன்னா, வாழ்க்கை வாழ்வதற்கு தானேங்க. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, எல்லா நாட்களும் இனிய நாளாக மாற்றணும்னா என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். வாருங்க பதிவுக்குள் போகலாம். அதுக்கு முன்னால் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். என்னடா திடீர்னு மோட்டிவேஷன் தான் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்க்கைக்கு இதுவும் தேவை தானே. எத்தனை சோகம் வந்தாலும் நம்ம தவண்டே போகக்கூடாதுங்க. எல்லாவற்றையும் நம்மளுக்கு அனுபவமாக மாற்றிக்கணுங்க. கடந்து போன கவலை, காயம் இதெல்லாத்தையும் நினச்சிட்டே இருக்காமல் நம்ம எல்லா நாட்களையும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றணும் அப்படின்றவங்க மட்டும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய லைஃப்பையும் இன்பமாக வச்சுக்கோங்க. நடந்ததையே நினச்சிக்கிட்டே வருந்திக்கிட்டே இருக்கும் இல்லாமல் இன் அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நடக்கிற நல்ல விஷயத்த கூட நம்ம அனுபவிக்க முடியாமல் போயிடுது இல்லையா? அதை வந்து நம்ம மாற்றிக்கணும் இல்லையா? கடந்து போனதெல்லாம் கடந்து போனதாகவே இருக்கட்டுங்க. இப்போ நடக்கிற நிகழ்ச்சியை மட்டும், நம்ம நிகழ்வுகளை மட்டும் பாசிட்டிவாக நல்லதாக மாற்றணும்னா பாசிட்டிவான சிந்தனைகள் மட்டுமே நமக்கு துணையாக வரும், தெரியுங்களா? அதனால் வந்து எப்பயுமே சோர்ந்து போகக்கூடாது. வாழ்க்கை என்பது வந்து வாழ்வதற்கு தான் பலரும் கூறுவாங்க. ஆனால் நமக்கு என்று சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும்போது வந்து என்னென்னா, அதுலேருந்து மீளாமல் நம்ம அதையே யோசிச்சுட்ருக்கோம் இல்லையா? அதை யோசிக்கவில்லை அப்படின்னு நினச்சா கூட நம்ம யோசிக்காமல் நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் பல நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு அதை பற்றி சிந்திக்க வச்சுக்கிறது இல்லையா? அதிலிருந்து மீள்வதற்கு வந்து ஒரே வழி என்னன்னா, நம்மளுடைய மனதை வந்து சுறுசுறுப்பாக மாற்றுவது தாங்க. மனதுக்கு சோர்வு வரும்போது தான் பழைய நிகழ்வுகளை வந்து ஆசை போட தோன்றுங்க. மனதில் வந்து சோர்வு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுடைய உடலையும் சோர்வாக்கிடும். அப்புறம் உங்களுக்கு நோயாளியாக மாறிடுவீங்க. அதனால என்ன பண்ணணும், மனதையும் உடலையும் எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கணுங்க. ஒன்றுமே வேணாங்க, குழந்தைத்தனமாக இருந்துட்டு போங்களேன். அதனால வந்து நம்ம குழந்தைத்தனமாக இருந்துட்டு போனாவே நான் தேவையில்லாத சிந்தனைகளும் க எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். கடந்து போன நிகழ்வுகள் கூட நம்மை விட்டு மறந்து போயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். சொல்கிறது ஈஸி தாங்க. அடுத்தது என்னன்னா, வாழ்க்கையில் அனைத்தையும் வந்து தாங்கி கொள்வது அப்படின்னு எல்லோருக்கும் எளிமையானது தான். ஆனால் வந்து அனைத்தையும் தாங்கி கொண்டு வாழ்பவருக்கு தான் தெரியும் அதில் உள்ள வலியும் வேதனையும் இல்லைங்களா? அதனால் யாருக்கும் நம்ம பாடம் சொல்லி கொண்டு இருக்க முடியாது இல்லையா? ஆனால் அந்த வலியும் வேதனையும் தாங்கி கொண்டே இருக்காம அப்படி அதுலேருந்து எப்படி நம்ம வெளியில் வர்றது அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா?
நமக்கு வந்து ஒரு சோகமோ அல்லது ஏமாற்றமோ எதிர்பாராத ஒரு இழப்போ அப்படின்னு ஏற்பட்டுச்சுன்னா அதில் மனது சந்தோஷமாக இருக்காது இல்லையா, துக்கமாக தான் இருக்கும். ஆனால் அதுலேருந்து நம்ம வெளியில் வந்து தானே ஆகணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அது வந்து நம்ம விட்டு மறக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கவே கூடாதுங்க. அதை பற்றி நம்ம நினைக்காம நம்ம மனதை வேறு பக்கமாக திசை திருப்ப வேணுங்க. அப்போ தான் நம்ம வந்து அதுலேருந்து மீண்டு வர முடியும். இதெல்லாம் ஒவ்வொரு டிப்ஸுங்க. என்னென்னா, நம்ம மனதை திசை திருப்புதல், அது ஒரு டிப்ஸு. மன சோர்வு அடையாமல் மனதை சந்தோஷமாக வைத்து கொள்தல், அது வந்து ஒரு டிப்ஸு. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்சதெல்லாம் ரசிச்சுட்டு நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போகலாமே. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய வேலையை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. அதுவும் பிடித்த வேலையை வந்து ரசித்து செய்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சிலருக்கு வந்து சமையல் பிடிக்கும், சிலருக்கு வந்து படம் வரைவது பிடிக்கும், சிலருக்கு பாட்டு கேட்பது பிடிக்கும், சிலருக்கு வந்து இயற்கையாகவே வந்து எல்லாத்தையும் ரசிக்கிறதுனா பிடிக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது நமக்கு சோகமாக இருக்கும்போது நமக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் ரசித்து செய்யணும். அதை விட்டுட்டு ஏதோ இதை மறைப்பதற்காக செய்கிறேன் அப்படின்னு நம்ம செய்தாலோ அல்லது ஈடுபாடு இல்லாமல் செய்தாலோ அந்த மாதிரி இன்னொரு வேலையை செய்தாலோ நமக்கு மனம் வந்து எதை மறக்க நினைக்கிறோமோ அதில் தான் அடிக்கடி வந்து செல்லும். அதனால் வந்து எதுலேயுமே ஈடுபாடோட நம்மளுடைய மனதை மாற்றிக்கிட்டு எல்லாத்துலேயும் வந்து ரசித்து ரசித்து செய்யுங்க. ஒரு சமையலாக இருந்தாலும் சரி, பாட்டு கேட்டுட்டு செய்யுங்க, எல்லோருடையும் அன்போட பழகுங்க. அப்புறம் வந்து என்னன்னா எல்லா வேலையுமே ரசித்து செய்யுங்க. ப படம் வரைங்க, புக்ஸ் படிங்க. இதெல்லாம் வந்து மனதை மாற்றிட்டு நம்மளுடைய வாழ்க்கை முறையை வந்து நம்ம மேம்படுத்திக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, சோகத்தை வந்து நீங்கள் புலம்பிகிட்டே இருக்கக்கூடாது. யாருமே வந்து எல்லாத்தையும் கேட்டுகிட்டே இருக்க மாட்டாங்க. அதே போல் வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியாது இல்லையா? எல்லாருக்குமே சோகம் துக்கம் எல்லாம் மாறி மாறி தான் வந்துகிட்டே இருக்கும். இதனால வந்து நமக்கு மட்டும்தான் சோகம் இருக்குது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம சோகத்தை வந்து அடிக்கடி எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது மேலும் மேலும் நம்ம சோகமாக தான் ஆக்கும். நமக்கு பிடிச்ச நபராக இருந்தால் கூட நம்ம சோகத்தை வந்து அடிக்கடி அவங்க கிட்ட நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து நம்ம மேலே வந்து ஒரு நெகட்டிவான சிந்தனை தாங்க உருவாகிடும். ஐயோ இவன் வந்தாவே ஒரு புலம்பல் கேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எதை நினைக்கணும்னு நினைக்கிறோமோ அதையே பேசிட்டு இருக்கும்போது அந்த சிந்தனை வந்து நம்மளை அறியாமலே மேலும் மேலும் நம்ம மூளை வந்து ஆக்கிரமிக்க தொடங்கிடும். அதனால எல்லா சிந்தனையிலேருந்து வெளியில் வரணும். முதல்ல நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கணும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, ஆச்சரியமான விஷயம் இல்லைங்க, உண்மைதான் இது. என்னன்னா, நம்மளை நாமளே கண்ணாடியில் பார்த்துட்டு நாம் எவ்வளோ அழகாக இருக்கோம் பாருங்க அப்படின்னு நினச்சிட்டு உங்களையே நீங்கள் வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க, உங்களை ரசிச்சுக்கோங்க, உங்களை அழகுபடுத்திக்கோங்க. அப்புறமே வந்து உங்களை வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக வச்சுக்கணும். தினம் கண்ணாடியை பார்த்து நாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கும், நம்ம வந்து எவ்வளோ வந்து அழகு விட்டு விட்டுருங்க, நம்ம எவ்வளோ க லட்சணமாக இருக்கோம், எவ்வளோ வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கோம், நம்மளால் எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருங்களேன். அது வந்து உங்களுக்கு வந்து ம மனதுலையும் முகத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷம் கிடைக்குதுன்னு. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக ஆகுங்க. அதனால வந்து அதுதான் நமக்கு ஆறுதலே. அந்த மாதிரி ஆறுதல் வந்து எங்கேருந்து கிடைக்காது. நம்மளோட சிரிப்பு தாங்க. நம்ம சிரித்த முகத்தை வச்சுட்டு அன்னைக்கு பூரா பணியை வந்து செய்யுங்களேன், வேலையெல்லாம் செஞ்சு பாருங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு. அதனால் இந்த நாள் மட்டும் இல்லைங்க, எல்லா நாளையும் நம்மளால் மட்டும்தான் நம்ம மகிழ்ச்சியாக வச்சிருக்க முடியும். மற்றவங்கக்கிட்டேருந்து எதையும் எதிர்பார்க்காதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. யாரிடமும் எதிர்பார்க்காமல் நம்மால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி கொண்டு அன்புடன் இருந்து நம்மளுடைய எண்ணங்களில் பாசிட்டிவாக நினைத்து நாம் வாழ்க்கை வாழும் பொழுது இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே நமக்கு மகிழ்ச்சி தான். ட்ரை பண்ணி பாருங்களேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.